மாநகராட்சியில் என்யூஎம்எல் பணியாளர்களுடைய குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும் என்கிற கோரிக்கைகளை மையமாக வைத்து நம்முடைய தொழிலாளர் ஒற்றுமை இயக்கத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் தோழர் பாரதி அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை, காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்துவிட்டு செல்வதற்காக தமிழ்நாடு அரசு சமூக நீதி என்று பேசுகிறது. அநேகமாக தமிழ்நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் ஒரு குடிமகனுக்கு அடிப்படை உரிமை என்று சொல்லக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம் கூட வழங்கப்படாத நிலைமை நீடிக்கிறது என்பதற்கு இந்த போராட்டம் கண் முன்னால் இருக்கிற சாட்சியாக இருக்கிறது. அதிலும் உள்ளாட்சித்துறை, அது நகர்ப்புற உள்ளாட்சியாக இருந்தாலும் கிராமப்புற உள்ளாட்சியாக இருந்தாலும், இந்த சட்டங்கள் எல்லாம் எங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்கிற ஒரு மமதையோடு ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்குகிற துறையாக இருக்கிறது என்பதை அனுபவங்களிலிருந்து பார்க்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு குறைந்தபட்ச ஊதிய சட்டம் வந்தது. ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தான் தமிழ்நாட்டில் அதற்குரிய விதிகள் உருவாக்கப்பட்டது. ஐந்தாண்டுக்கு ஒரு முறை குறைந்தபட்ச ஊதியம் திருத்தி மாற்றி அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் உள்ளாட்சித்துறைக்கு கடந்த எழுபது ஆண்டுகளில் இரண்டு முறை மட்டுமே குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பதினேழு. இதிலிருந்தே எத்தகைய பாரபட்சத்தோடு தமிழ்நாடு அரசு இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனையில் அணுகுகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த குறைந்தபட்ச ஊதியம் அறிவிக்கப்பட்ட உடனேயே நகராட்சிகள் நிர்வாக இயக்குனர் இது நிரந்தரமற்ற தொழிலாளிகளுக்கு பொருந்தாதென்று சுற்றறிக்கையை வெளியிடுகிற அளவிற்கு ஒரு அறிவீனமான அதிகார வர்க்கத்தை தமிழ்நாட்டில் நாம் பார்க்க முடிகிறது. பல்வேறு போராட்டங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே மதுரை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு முழுமையிலும் அமலாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. பல்வேறு வழக்குகளை சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தில் பாரதி அவர்கள் தாக்கல் செய்து உத்தரவுகள் வருகிறது. அநேகமாக சட்டத்திற்கு விரோதமாக கலெக்டர்கள் நிர்ணயிக்கிற ஊதியம் என்று ஒரு போக்கு தமிழ்நாட்டில் நீடிக்கிறது. கலெக்டர்கள் நிர்ணயிக்கிற ஊதியம்தான் என்கிற முறையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏஐடிசியினுடைய அன்றைய மாநில தலைவர் சுப்பராயன் அவர்களுடைய தலையீட்டின் பேரில் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் குறைந்தபட்ச ஊதிய அரசாணையில் இருக்கிற ஊதியத்தையே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஊதியமாக வெளியிட்டதனுடைய விளைவாக அந்த மாவட்டத்தில், அதிலும் மாநகராட்சியிலும் ஒரு சில நகராட்சிகளில் மட்டும் இதுவரை வழங்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் வேறெங்கும் அமலாகவில்லை. எங்களுடைய தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை பணியாளர் சம்மேளனம் வருகிற பத்தாம் தேதி தொழிலாளர் துறைக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயிக்கிறது மட்டும் வேலை இல்லை, அதில் அம அதை அமலாக்குகிற பொறுப்பும் கடமையும் இருக்கிறது, அமலாக்குகிற அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்கிற முறையில் கிராமப்புற உள்ளாட்சி தொழிலாளர்களுக்கான அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை அமலாக்க வேண்டும் என்று கேட்டு எல்லா மாவட்ட தொழிலாளர் அலுவலர்கள் அலுவலர்களுடைய அலுவலகங்கள் முன்னாடி காத்திருப்பு போராட்டத்தை நடத்திருக்கிறார். ஏனென்றால் எழுபது ஆண்டுகளில் ஒரு முறை கூட குறைந்தபட்ச ஊதியத்திற்கு நிகரான ஊதியம் கிராமப்புற ஊராட்சி தொழிலாளர்களுக்கு இதுவரை கிடைக்கும். ஒரு அத்த கூலியை விட குறைந்தபட்ச ஊதியத்திலும் மூன்று பங்கு கீழாக, நான்கு பங்குக்கு கீழாக சட்டமன்றத்திலேயே அமைச்சர்களே அறிவிக்கிற ஒரு கொடுமை என்பது தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசியலமைப்பு சட்டத்திலே அடிப்படை உரிமை குறைந்தபட்ச ஊதியம் என்பதை உணர்த்த வேண்டிய நிலையில்தான் சட்டமன்றம் இருக்கிறது, ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்கிற நிலையில் கடைக்கோடியிலும் கடைக்கோடியில் இருக்கிற தூய்மை பணியாளர்களுடைய வாழ்க்கையை இவ்வளவு கீழாக தள்ளி கொண்டிருக்கிறது. பணி நிரந்தரம் என்பது அநேகமாக ஒரு நாற்பது ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தான் நான்காவது ஊதிய குழுவில் இந்த தூய்மை பணியாளர்கள் நான்காம் நிலை ஊழியர்களாக சேர்க்கப்பட்டார்கள். அதனுடைய பலனை ஒரு தலைமுறை கூட அனுபவிக்கவில்லை. ரெண்டாயிரமாம் ஆண்டு இதே சென்னை மாநகராட்சியில் ஒப்பந்த முறை என்று தொடங்கி வைக்கப்பட்டது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் அது கால் பரப்பி இருக்கிறது. அதனுடைய விளைவாக ஊதியத்தை தருவதில்லை, வருங்கால வைப்பு நிதியை பிடித்தம் செய்து செலுத்துவதில்லை, இஎஸ்ஐ தொகையை செலுத்துவதில்லை என்ற நிலைமையை ஒப்பந்ததாரர்கள் மேற்கொள்கிறார். எங்களுடைய சங்கம் ஒரு ஆய்வு நடத்தியது. ஆண்டுக்கு ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் ஒப்பந்ததாரர்கள் தொழிலாளிகளுக்கு தருவதாக பெற்றுக்கொண்டு தராமல் ஏமாற்றுகிற தொகையாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆக நிரந்தரமற்ற தொழிலாளர்களுடைய விகிதத்தை அதிகரிப்பது, எல்லா தொழிலாளிகளையும் நிரந்தரமற்ற தொழிலாளிகளாக மாற்றுவது என்கிற அரசின் லாபிக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய முறைகேடு, ஊழல் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதனால்தான் நகராட்சி துறையுடைய அமைச்சர் நேரு அவர்களே சிடி கேட்டகரியெல்லாம் இனிமே அவுட் சோர்ஸ் என்று பெருமையாக சொல்கிறார்.
சமூக நீதியின் அடித்தளமாக இருக்கிற கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களை மேலுயர்த்தக்கூடிய இடஒதுக்கீட்டை இல்லாமல் செய்கிற, இதை பெருமையாக சொல்லுகிற அரசாங்கம் சமூக நீதி என்று பேசுவது ஒரு நகைமுரணாக இருக்கிறது. ஆக இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதிலும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அத்துணை தொழிலாளிகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மூன்று நாட்கள் வேலை நிறுத்தம் நடத்தியதற்கினால்தான் வந்தது. அத்தகைய போராட்டத்திற்கும் AITUC தயாரிப்புகளை செய்து கொண்டிருக்கிறது. எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற முயற்சிகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அது தேவைப்பட்டால் தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க செய்கிற போராட்டத்திற்கும் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். அத்தகைய நிலைக்கு தமிழ்நாடு அரசு தள்ள வேண்டாம் என்பதை தெரிவித்து, குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் இந்த குறைந்தபட்ச ஊதியத்தின் அடிப்படையிலான எழுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய் ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஊதியம் என்பதை உறுதி செய்ய வேண்டும். பணி நிரந்தரம் என்பதை உறுதி செய்ய வேண்டும். சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுமையில் இருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சி துறைகளில் உறுதி செய்ய வேண்டும். இன்னொரு பக்கத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய பிரிவு நாலு உழ உழைக்கிற மக்களில் தலித் தொழிலாளிகளை பாரபட்சமாக நடத்துவதை குற்றம் என்று அறிவிக்கிறது. ஆனால் துரதிருஷ்டம், தமிழ்நாட்டின் உள்ளாட்சி துறையே அந்த குற்றத்தை கடந்த எழுபது ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அது பெரியாரின் பெயரில், அண்ணாவின் பெயரில், கலைஞரின் பெயரில் நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி தங்களுடைய கொள்கைக்கேற்ப செயல்படுகிற ஆட்சியாக, இந்த தொழிலாளிகளை மேலுயர்த்தி விடக்கூடிய ஆட்சியாக ஒரு முன்னுதாரணமாக திகழ்வதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி.